மலைமாநத்தின் ஒற்றை அடையாளமாகக்கூடிய வெற்றி போர் தலைவன் இரவு பொழுது குதிரையின் மீது ஏறிச் சென்று எதிரி நாட்டில் உள்ள ஆணிரிகளை கவர்ந்து வந்து தன் நாட்டில் உள்ள ஏழை எளிய மக்களுக்கு பரிசளித்த மங்கள் பெருமகனார் மாமன்னர் மலைமான் திருமுடிக்காரனுடைய சித்திரை ஒன்று பெருவிழாவை கரூர் மாவட்ட முன்னேற்ற சங்கத்தின் சார்பாக நடத்திக் கொண்டிருக்கிறோம் இவ்விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய மலைமாநிலத்தின் பெரியவர்களே தாய்மார்களே மற்றும் மலைமான் இனத்தின் வருங்கால போர் படை தளபதிகளே உங்கள் அனைவரையும் கரூர் மாவட்ட மலைவான் முன்னேற்ற சங்கத்தின் சார்பாக வருக வருவே என அன்போடு வரவேற்கிறோம் தமிழர்கள் பழம்பெருமை பேசுவது தீட்டிக் கொள்வதற்காக கிடையாது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்னை உருவாக்கியது என் நாட்டின் தான் என்கிறார் ஹிட்லர் வரலாறை படிக்காத இனம் வரலாற்றை படைக்க முடியாது என்று சொல்கிறார் அம்பேத்கர் நீ கவலையை நினைத்து தினமும் கண்ணீர் சிந்துவதை விட லட்சியத்தை சுமந்து சிந்துங்கள் உலகம் போற்றும் என்கிறார் அவர்கள் இன்றைய காலகட்டங்களில் தமிழ்நாடு முழுக்க எண்ணற்ற சாதிகள் இருக்கு எல்லா சாதிகளுக்கும் ஒரு சங்கம் இருக்கு அந்த சங்கத்தின் சார்பாக அந்த சமுதாயத்தை முன்னேற்றத்திற்கு நிறைய வேலை செய்து கொண்டிருக்காங்க சங்கமே இல்லாம ஒரு இனம் மட்டும்தான் இந்த மக்கள் மட்டும்தான் பொருளாதார ரீதியாகவும் நிறைய முன்னேற்றம் தேவைப்படுது எவன் ஒருவன் தன் வரலாற்றை தலை குனிந்து படிக்கவில்லையோ அவன் நிகழ்காலத்திலே தலை நிமிர்ந்து வாழ முடியாது என்பதை நீங்க தெரிந்து கொள்ள வேண்டும் எவன் ஒருவன் தன் வரலாற்றை தலை குடிந்து படிக்கவில்லையோ அவன் சொந்த நாட்டிலேயே அடிமைகளாகவும் அடக்குமுறைக்கு உட்படுவான் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் இன்றைக்கு தோகமலை பகுதியில நிறைய சமூக மக்கள் இருக்காங்க ஆனா எல்லா சமூக மக்களையும் நம்ம தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம் எல்லா சமூக மக்களும் நமக்கு நட்பு ரீதியா தான் இருக்காங்க சாதி வேற்றுமை கிடையாது ஆனா ஒன்றை மட்டும் தெரிஞ்சு கொள்வோம் இங்க எல்லா சாதிகளோட நம்ம ஒற்றுமையா இருந்தாலும் நமக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கல நமக்கு ஒரு அரசியல் அங்கீகாரம் கிடைக்கல நம்ம மக்கள் இந்த நாட்டையே ஆண்டவங்க ஆனா ஒரு ஒரு நாட்டு ஆள்ற நமக்கு நம்ம ஒரு தொகுதி ஆள முடியாதா அப்படிங்கிறத நீங்க எண்ணி பார்க்கணும் அது மட்டும் இல்லாம சேர சோழ பாண்டியர்களுக்கு படையுதவி அளித்து வெற்றி வகை கூடி வைத்த வம்சம் இது நம் மக்கள் வெற்றி வாழ்க்கை

நம்ம வீட்டு மன்னர் இன்னைக்கு என்ன நாள் சித்திரை ஒன்று நம்ம குலதெய்வத்தை வழங்கியிருக்கோம் இனிமேல் வரக்கூடிய காலகட்டங்கள்ல எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி நம்ம மக்கள் அனைவரும் ஒன்று கூடி அந்த பிரச்சனையை எதிர்கொள்ளணும் நம்ம பயந்து ஓடக்கூடாது பிறந்த குழந்தை கூட அழுகை என்ன புரட்சி செஞ்சு தான் பசியை தீர்த்து கொள்ளுது அது மட்டும் இல்லாம நம்ம புரட்சி

நம்ம மக்கள் ஒன்றாக இணைந்து அடுத்த வருடம் இங்கே நூறு பேர் கிடையாது ஆயிரம் பேர் தரணும் அந்த ஆயிரம் பேர் அடுத்த வருஷம் ரெண்டாயிரம் பேர் தரணும் இது வந்து ஏதோ வந்து ஒரு நாளைக்கு வந்து சுத்துவோம் அடுத்த நாள் வந்து விட்டுட்டு போயிருந்தோம் நாங்கள் நினைக்கக்கூடாது இது காலம் காலமாக நாம் கொண்டாட வேண்டிய விஷயம் இன்னைக்கு எல்லா சாதி மன்னர்களுக்கும் அரசாங்கத்தில் செலவு வச்சிருக்காங்க ஆனால் நமக்கு மட்டும்தான் செலவு வைக்கல இது யாராவது எண்ணி பார்த்துருக்கீங்களா எல்லா மக்களும் ஓட்டரசர் எல்லாமே இது வந்து நம்ம காலங்களில் ஒற்றுமையா இருக்கணும் ஏதோ நமக்கு ஒண்ணு ஏதோ சாதி சொல்றாங்க அப்படின்னு போயிடக்கூடாது எல்லா பேரும் ஒற்றுமையாக இருந்து இந்த சங்கத்தை வழி நடத்துறது நீங்க தான் கிடையாது செந்தில் மலைமான மட்டும் வச்சு வழி நடத்த கிடையாது இங்க இருக்கக்கூடிய பெரிய மனிதர்கள் இங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் இங்க இருக்கக்கூடிய மகளிர்கள் எல்லாருமே சேர்ந்து தான் இந்த விழாவை நடத்துறோம் இது தனிப்பட்ட விழா இல்ல ஒரு கூட்டத்தின் விழா என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் ஒருவர்களே எனவே இது இவ்வளவு நேரம் ஒத்துழைப்பு கொடுத்த காவல்துறை அதிகாரி அவர்களுக்கு நன்றி புரியும் உளவுத்துறை நண்பர்களுக்கு நன்றி புரியும் விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் விதைத்துக் இருப்பேன் விதைத்தால் மரம் இல்லையே மண்ணிற்கு உரமாக இருக்கட்டும் என சொல்லி விடைபெறுவேன் நன்றி வணக்கம்